ஆனா பலிபீடம் கோவில்ல எதுக்கு?
அது நிறைய பேர் தெரியாம தொட்டு கும்பிடுவோம். உங்ககிட்ட விளக்கம் கேட்கணும்னு சொல்லிட்டு தான் சாமி.
இல்ல கோவில்ல பலிபீடம் எதுக்கு? இப்போ அம்பாள் கோவில் இருக்குது, அது மேல வச்சு ஆடு வெட்டுவான், கோழி வெட்டுவான், பலிபீடம் வேணும்.
ஆ.
பெருமாள் கோயில்ல பலிபீடம் எதுக்கு?
ம்.
சிவன் கோயில்ல பலிபீடம் எதுக்கு அப்படின்னா, மனிதன் தெய்வத்தை அடையணும்னு சொன்னா முதல்ல அவனுக்கு அவனுக்குள்ள இருக்கிற பாவத்தை பலியிடணும்.
ம். ம்.
அந்த பலியிட்ட உடனே கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ஒரு பொற்றாமரை குளம் பூ பூத்தது ஒரு இது வச்சிருப்போம்.
ம். ம்.
அந்த பொற்றாமரை குளத்துல நீ குளிக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் தெய்வத்தை பார்க்க முடியும்.
ம்.
அப்போ ஒவ்வொரு கோவிலும் வச்சுக்கிற பலிபீடம் உன்னுடைய பாவத்தை வெட்டி அழிக்கிறதுக்காக வச்சுக்குது, தொட்டு கும்பிட்றதுக்காக வச்சு இல்லை. ஆனா மனிதனால் அழிக்க முடியல, அதனால சும்மா தொட்டு ஏதோ சைகை பண்ணிட்டு போயிடுறான்.
ம்.
இவ்வளவும் தத்துவங்கள் அது. கடவுளை நீ அடையணும்னா உன்னுடைய பாவத்தை அழிக்கணும். பாவத்தை அழிக்கணும்னா நீ பொற்றாமரை குளத்துல, பாவம் இல்லாத குளத்துல குளிக்கணும். இதெல்லாம் குளிச்சாதான் கடவுளை நீ நெருங்க முடியும் அப்படின்னு தான் தோரபாலகர்னு வச்சிருப்பான் கோயில்ல.
ம். ஆமா, ரெண்டு பக்கம்.
மூலஸ்தானத்துக்கு முன்னாடி தோரபாலகர்னு ரெண்டு சாமி வச்சிருப்பான்.
ம்.
இதையெல்லாம் கடந்து நீ போனாதான் அந்த சாமியை பார்க்க முடியும் அப்படின்னு வச்சிருக்கிறான். இதெல்லாம் நம்ம புரியாத முன்ன போனவன் தொட்டு கும்பிட்டா முன்ன போன ஒரு கல்லை தச்சான்னா அதையே நம்ம செய்து இருந்துடுறோம். அது ஏன் எதுக்குன்னு யாரையும் கேட்டதில்லை, இவனும் தெரிஞ்சுக்கிறதில்லை, கோயிலில் இருக்கிறவனும் சொன்னதில்லை. இப்போ நான் சொல்லியிருந்தேன்,
இப்ப அநேகமா இனிமே கடைபிடிப்பாங்க சாமி எல்லாருமே.
<laughs> பிடிக்கிறாங்களோ இல்லையோ நான் சொல்ல வேண்டியது சொல்லின்னு. நான் எப்போ எதை பேசினாலும் நான் பேசுறத எல்லாரும் எடுத்துக்கணும், எல்லாரும் செய்யணும்னு நான் நினைச்சு பேசுறதில்லை. ஏன்னா இந்த மக்களுடைய மனநிலை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஒவ்வொருத்தரும் வந்து நான் சொன்னதை எடுத்துப்பாங்க, இந்த மாதிரி கேசுங்க.